Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சூர்யாக்கா வந்து கொல்லிமலை காட்டு பகுதிக்குள்ளே வராங்க. அப்போன்னு பார்த்து ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த காட்டில் இருக்கிற மலையிலேருந்து ஒரு மூலிகை வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரிம்மா, இது நம்ம செண்பகவல்லிக்கு தான் தெரியும், அவங்கள போய் பார்த்தா தான் தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க வந்து அச்சச்சோ இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை, இது மாதிரி கேட்கவே இருந்தே வந்துடுறாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி தான் தப்பிக்க போகிறேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் குடு குடுன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. உடனே வந்து அவங்க எங்கே இருப்பாங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க வந்து பேசுகிறாங்க குருக்கள் அவங்க மலையில் இருக்கிற வீட்டில் தான் இருப்பாங்கன்னு சொன்னோன்னே அந்த லொக்கேஷனுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. போகிற வழியில் அவங்க வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க டக்கு புக்குன்னு. அப்போன்னு பார்த்து அவங்களோட பாப்பா வந்து வெளியில் எங்கேயோ விளாட்றதுக்காக வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க போல இருக்கு. எங்கடா இந்த மாதிரி நேரத்தில் பாப்பா வேற காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த மலைக்கு வந்து அப்படியே வந்து எப்படியோ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அட்ரஸில் இருக்கிற வீட்டுக்கும் வந்தாச்சு. இங்கே செண்பகவல்லி இருப்பாங்களா, நமக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்துகிட்டு இருக்காங்க. மாரியம்மா நீங்கள் தான் வந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போன்னு பார்த்து செண்பகவல்லி அவங்க பொண்ணை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க பொண்ணுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு பொருள் நெளிஞ்சிட்டு இருக்கு, அதை வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ இப்போ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க பாட்டமாயிடுறாங்க. என்னது இங்கே யாரோட வாய்ஸும் வந்து கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரியும் வந்து அந்த இடத்துக்கு வந்து பொறுமையாக வந்து போயிட்டே இருக்காங்க. மாரியம்மா நீ தான் வந்து என் பொண்ணை காப்பாற்றணுங்கிற மாதிரி செண்பகவல்லி வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாரி வந்து வந்துட்டாங்க. யாரோ வந்து அங்கே நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்தோடனே இங்கே தான் இருக்கீங்களா, ஓ இவங்க இங்கேயும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் வந்து மாரி வந்து தூரத்தில் இருக்கிற அவங்க பாப்பாவை பார்க்குறாங்க. பாப்பா பக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துட்றாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, சத்தம் போடாதீங்க, நீங்கள் சத்தம் போட்டு பாப்பாவை வந்து இங்கே வர வச்சிங்கன்னா பிரச்சனையாயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாரி அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாரி வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் பயப்படாமல் அப்படியே வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. பாப்பா நான் இப்போ உன்னை இங்கே கூட்டிகிட்டு வர போகிறேன், நீ அசையாத அமைதியாக இருங்கிற மாதிரி அந்த பாப்பா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இந்த அம்மா மட்டுங்க தைரியமாக வந்து போகிறாங்களே, நம்மளாலேயே கூட போக முடியல அப்படின்னு சொல்லி செண்பகவல்லி வந்து அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் செண்பகவல்லி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க எவ்வளோ நல்லவங்கங்கிறது இதுலேருந்தே தெரியுது, மற்றவங்க மாதிரி கிடையாதுங்கிற மாதிரி செண்பகவல்லி கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ மாரி வந்து பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாப்பா சத்தம் போடாமல் அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே பாப்பாவை பிடிச்சி தள்ளிடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற பொருள் வந்து மாரிக்கு இது மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு அது வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பாப்பா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ அப்படின்னு சொல்லி செண்பகவல்லி வந்து மாறிக்கிட்ட வந்து வராங்க. உங்களுக்கு என்னம்மா ஆச்சுன்னொன்னே அப்படியே மாறி மாட்டுக்கு அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து யாராவது வாங்கலேன் வாங்கலேன் உதவிக்கு வாங்கலேன் அப்படின்னு சொல்லி செண்பகவல்லி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. செண்பகவல்லி வந்து ரொம்ப வந்து மாறிட்டாங்க. மாரியை நினச்சி ஃபஸ்ட்டு வந்து முத முதல்ல வந்து அந்த அம்மன் கோயிலில் பார்த்தப்ப இவங்க கண்ணிலேயே வந்து முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்தவங்க இப்போ மாரியோட நல்ல குணத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க பாப்பா வந்து காப்பாற்றிருக்கிறனால நிச்சயம் மாரியை வந்து இவங்க வந்து காப்பாற்றிடுவாங்க. ஊர் மக்கள்லேருந்து எல்லோரும் வந்து வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து மாரிக்கு வந்து உதவி செய்வாங்க. இது மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் போக போகுது. வேறு லெவலில் சுவாரஸ்யமாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து செண்பகவல்லி வந்து குடுகுடுன்னு வந்து எல்லாரையும் கூப்பிட்டோன்னே என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து வந்து எல்லோரும் வந்து ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே மாரிக்கு வந்து உதவி வந்து செய்கிறாங்க. அப்படியே வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்கா? என்னங்க நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யாருக்காக இருந்தால் என்ன, எனக்கும் பாப்பாலாம் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாரி வந்து தன்மையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யாருங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாரிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. சூர்யா பற்றி இருக்கிற விவரம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு உதவி செய்கிறதுனால நீங்கள் எனக்கு பதிலுக்கு உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. உங்களுக்காக தோணுச்சுன்னா வந்து செஞ்சால் போதுங்கிற மாதிரி மாரி வந்து தன்மையாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் செண்பகவல்லி வந்து உதவி செய்வாங்களா இல்லையான்னு.